ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண அழகான two B H K with car parking home தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் லேண்டில் நார்த்தை பார்த்தபடியே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தோம். இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி லேக்ஸ் நெகோசியபிள் பண்ணிகிட்ருக்கோம். சேம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஏழு ப்ராஜெக்ட் வீடு கட்டிகிட்ருக்கோம். எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாப்பட்டு லொக்கேஷனில் சேம் இதே மாடல், இதே டைஅப், இதே லேண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஏழு வீடுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒயிட் வாஷ் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி painting, tiles and elevation works எல்லாமே பண்ணி தரேன். Light, fan, gypsum board, false ceiling எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த நியூ ப்ராஜெக்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி டூ லேக்ஸ் நெகோசியபிள் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஃபாஸ்டஸ்ட் மூவிங்கில் இருக்குது. செவ்வாப்பட்டு லொக்கேஷனில் லோ பட்ஜெட்டில் பெரிய வீடாக நாங்கள் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி மோர் டீட்டெயில் கேட்டுக்கங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் நேமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.